அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சில ராசிக்காரர்களுக்கு யோகமான பலன்கள் வந்து கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது சனி பகவான் வந்து தன்னுடைய ராசியை மாற்ற போகிறாரு. தன்னுடைய சொந்த முக்கோண ராசியான கும்பத்தில் நுழைந்திருக்காரு. வேத ஜோதிடத்தின்படி சனி பகவான் அதன் மூல திரிகோணத்தில் இருக்க இருக்கும்போது சஷ ராஜயோகம் அப்படிங்கிறது உருவாகும். வேத ஜோதிடத்தினுடைய ஐந்து பெரிய ராஜயோகங்கள்ல சஷ ராஜ யோகம் அப்படிங்கிறது மிகவும் பயனுள்ள ராஜயோகமாக கருதப்படுதுங்க. இந்த ராஜயோகம் மக்களுக்கு மகத்தான செல்வத்தையும் புகழையும் கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஜோதிட விதிகளின்படி சனி பகவான் கும்ப ராசியில வக்ர பெயர்ச்சி அடைய போகிறாரு. அதன் பிறகு இந்த ராஜயோகத்தினுடைய மகிமை வந்து குன்றியிருக்கும். ஆனா தற்போது வந்து நவம்பர் வந்து பதினைந்தாம் தேதி அன்று, அதாவது வந்து ஜூன் மாதம் வந்து முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஜோ வேத ஜோதிட ஜோதிட விதிகளின்படி கும்ப ராசியில வக்ர பெயர்ச்சி அடைந்தார். அதுக்கப்புறமா இந்த ராஜயோகத்தின் மகிமை வந்து சற்று குறைந்து காணப்பட்டது. ஆனால் தற்போது நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்துல இந்த யோகத்தினுடைய பலன் வந்து மீண்டும் அதிகமாக ஆரம்பிக்கும். சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி, அதனால ஊக்கம் பெறக்கூடிய சஷ ராஜ யோகம் ஆகியவற்றினுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில ராசிகள்ல இதனால அக்கப்பூர்வமான பல நன்மைகள் ஏற்பட போகிறது. இவர்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சி மழையாய் பொழியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி தான் இன்னைக்கு வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். குறிப்பிட்ட இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யாரு, அந்த ஐந்து ராசியில உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கு அப்புறமா சஷராஜ யோகத்தினுடைய பலன்கள் வந்து அதிகரிக்கும். அதன் காரணமா மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மற்றும் சஷராஜ யோகத்தின் தாக்கத்தால வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக காண்பீங்க. முதலீடுகள் மூலமாக லாபங்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. உத்தியோகத்துல பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா சம்பள உயர்வுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வேலை தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய மேஷ ராசி அன்பர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப்பெறும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியமும் நன்றாகவே காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் பல வகைகள்ல மழையாய் பொழிய போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து நேரங்கள்லையும் அனைத்து விதத்திலையும் சாதகமான நிலைகள் உங்களுக்கு உருவாகும். தொட்டது துலங்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து அற்புதமான நற்பலன்களை வந்து அள்ளித்தரக்கூடிய வகையில இந்த காலம் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்துல மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலம் மிகப்பெரிய அற்புதமான ராஜயோகத்தை தரக்கூடிய வகையில அமையப்பெறுகிறதுங்க. அடுத்து பார்க்க போற ராசி கடகம். கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தியும் சஷராஜ யோகமும் கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான நற்பலன்களை அள்ளித்தரக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது. உடல் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். உங்களுடைய மனம் மகிழ்ச்சியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து பணிகளையும் ஆர்வத்துடன் செய்வீங்க. பொருளாதார நிலை வலுவாகவே இருக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுக்கு மரியாதையும் கிடைக்கப்பெறும். வியாபாரத்துல லாபங்கள் உண்டாக பெறலாம். மாணவர்கள் கல்வியில நல்ல வெற்றியை பெறுவாங்க. அதே மாதிரி குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்துல அமையப்பெறுகிறது. மூத்த சகோதரர்களுடனான உங்களுடைய உறவுகள் சுமூகமாக முடிய வாய்ப்புகள் வந்து அதிக அளவிலேயே தென்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தில், அதாவது சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியும் அது மட்டும் இல்லாம இந்த சஷ ராஜ யோகத்தினுடைய தாக்கம் அப்படிங்கிறது கடகராசியில பிறந்தவங்களுக்கு பல வகைகள்ல பார்த்தீங்க அப்படின்னா உயர்வையும் அனுகூலங்களையும் தரப்போகிறது. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் நீங்க இந்த காலகட்டத்துல பெறப்போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுக்குரிய உத்தியோகம், பணி இடத்துல நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு, ப்ரமோஷன், சம்பள உயர்வு, விரும்பிய இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கப்பெறலாம். ஒரு சிலருக்கு வெளியூர்ல சென்று தங்கக்கூடிய வாய்ப்பு, வெளியூர்ல வந்து வெளி மாநிலங்கள், வெளிநாடுகள்ல உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூட அதிக அளவுல வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பணி ரீதியாகவும் உத்தியோக ரீதியாக மட்டும் இல்லாம குடும்பம் ரீதியாகவும் நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும். குடும்பத்திலையும் சுபிக்ஷம், மகிழ்ச்சி உண்டாக பெறும். ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். பிள்ளைகள் நீங்க சொல்வதை கேட்டு நடப்பது மனதுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில இருக்கப்படுகிறது.
அடுத்த ராசி கன்னி. கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை அள்ளித்தரப்போகிறது. அதே மாதிரி சஷ ராஜ யோகத்தின் தாக்கத்தால சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்துல வளர்ச்சியும் உத்தியோகத்துல பதவி உயர்வும் கிடைக்கப்பெறுவீங்க. அலுவலகத்துல சக ஊழியர்களுடன் உறவுகள் உங்களுடைய உறவுகள் வந்து சுமூகமாகவே இருக்குங்க. வியாபாரத்துல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் அமைய பெறலாம். குழந்தைகளால நல்ல செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியமும் இந்த காலகட்டத்துல சற்று மேம்பட்டு காணப்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்குங்க. சிந்தித்து செயலாற்றுவதன் மூலமா நிறைய நற்பலன்கள் இந்த காலகட்டத்துல அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். வெற்றி வாகை சூடக்கூடிய வகையில உங்களுடைய பணியிடமும் வியாபார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகும். அதன் மூலமாக உயரதிகாரிகள் அப்படி இல்லைன்னா விஐபிக்களினுடைய நட்பு கிடைக்கப்பெறுவீங்க. இதன் காரணமாக பல நன்மைகளும் அனுகூலங்களும் தேவையான உதவிகளும் உங்களுக்கு தக்க சமயத்துல கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாம இந்த சஷராஜ யோகத்தின் பலனாக பொருளாதார ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நீங்க அடைய போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காத ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. மொத்தத்துல இந்த காலம் உங்களுக்கு ஒரு நற்பலன்களை மட்டும் இல்லாம சுமூகமான வாழ்க்கையையும் அமைதியான நிலைகளையும் உருவாக்கும். அனைத்து பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரும். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை பெறக்கூடிய வகையில இந்த காலம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. சனி பகவானினுடைய சஷராஜ யோகத்தின் தாக்கத்தால கும்பராசிக்காரர்களினுடைய நம்பிக்கை அதிகரித்து காணப்படுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் நாம் பார்த்தோம் அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து லாபகரமானதாகவே இந்த காலகட்டம் அமையப்பெறப்போகிறது. சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தியால் உருவாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்களுக்கும் கும்பராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய வாய்ப்பை வந்து நல்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை மேம்பட்டு காணப்படும். பணியிடத்துல வெற்றி பெறுவீங்க. வியாபாரத்துல உயர்வு அடைவீங்க.
மாணவர்கள் கல்வியில் நல்ல வெற்றியை பெறுவாங்க. குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகள் அமையும். குடும்ப வாழ்க்கை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து கும்பராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சஷராஜ யோகத்தின் தாக்கத்தால் நம்பிக்கை அதிகரிக்கும், வருமானம் பெருகும், உத்தியோகத்தில் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் உயர்வு இருக்கும். தொழில் சார்ந்த பயணங்கள் லாபகரமாக இருக்கும். மாணவர்கள் படிப்பில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு இனிமையாக அமைய பெறும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐந்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி மற்றும் சஷராஜ யோகத்தின் தாக்கத்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு கிடைக்கப்பெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கு. பொருளாதார ரீதியாகவும் உத்தியோகம் ரீதியாகவும் குடும்பம் மற்றும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் மிகப்பெரிய அனுகூலங்களை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகளவிலேயே இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.